ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுமக்கள் வந்து தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய மின்மாற்றிகளை மற்றும் மின் கம்பிகளை மின் சாதனங்களை இடம் மாற்றம் செய்கிறதுக்குன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா மின்சார வாரியத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க தான் வந்து இந்த மின் கம்பிகளையும் மின் சாதன பொருட்களையும் வந்து மாற்றி தருவாங்க. இதுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே அதிகமாக இருந்து வந்த நிலையில் இப்போது இந்த மின்சாதன பொருட்களை மாற்றி கொடுப்பதிலையும் மின் பாதைகளை மாற்றி அமைப்பதற்கான கட்டணம் வந்து குறைப்பு செய்துள்ளதாக தமிழக அரசாங்கம் மின்சார வாரியம் ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா கீழே இருக்கிற ரெகுலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டில் மின் கம்பிகள், மின் மாற்றிகள் இது போல் நிறைய சாதனங்கள் இருக்கும். ஸோ இந்த சாதனங்கள் வந்து ஒரு வீடு புதுசாக கட்டுறீங்க, இல்லை இருக்கிற வீடு வந்து மாடி பண்ணுறீங்கனாக்கா அதில் இருக்கக்கூடிய மின் மீட்டர்களை வந்து மாற்றி அமைக்க வேண்டியதாக இருக்கும். இல்லைனாக்கா மின் கம்பிகளை இல்லை மின் பாதைகளை வந்து மாற்றி அமைக்கிறதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நம்ம வந்து நம்மளால் செய்ய முடியாது. இதுக்காக இபியில் போயிட்டு நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு இபியில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து நம்ம தேவையான சாதனங்களை மாற்றி தருவாங்க. ஸோ இதுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக வசூலித்து வந்தாங்க மின்சார வாரியத்தில். ஸோ இதுக்காக இந்த கட்டணத்தை குறைப்பு செய்கிற மாதிரி நிறைய மக்கள் வந்து இதை குறை கூறினதால் இதை வந்து இப்போ நிவர்த்தி செஞ்சுருக்காங்க. அதாவது இதுக்கான கட்டணத்தை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இது சம்மந்தமாக மின்சார வாரியத்தில் என்ன ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க பார்த்தீங்கன்னாக்கா, பொதுமக்கள் தங்கள் நிலத்திலிருந்து அருகில் உள்ள மின்கம்பம், மின்மாற்றி மற்றும் மின் சாதனங்களை இடமாற்றம் செய்வதற்கான கட்டணம் குறைக்கப்படுவதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொதுமக்கள் தங்கள் நிலம் அல்லது வீட்டுக்கு அருகில் அமைந்துள்ள மின் கம்பம், மின்கம்பி, மின்பாதை, மின்மாற்றி மற்றும் மின் சாதனங்களை இடமாற்றம் செய்யக்கோரி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் விண்ணப்பிக்கும் போது மொத்த மதிப்பீடு தொகையில் 22% நிர்வாகம் மற்றும் மேற்பார்வை கட்டணமாக, அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் சூப்பர்விஷன் சார்ஜஸ் செலுத்த வேண்டி இருந்தது. தற்போது அனைவரும் பயன்பெறும் வகையில் முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மேற்படி 22% நிர்வாகம் மற்றும் மேற்பார்வை, அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் சூப்பர்விஷன் சார்ஜஸ் கட்டணத்தை 5% குறைப்பதற்கு வாரிய ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் செலுத்த வேண்டிய மதிப்பீடு தொகை வெகுவாக குறைவதால் பொதுமக்கள் மிகவும் பயனடைவார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே ஒரு சூப்பரான அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மின்மாற்றிகளையும் மின் கம்பங்களையும் நீங்கள் வந்து புதுசாக அமைக்கிறதுக்காகவும் இல்லை மாற்றி அமைக்கிறதுக்கான கட்டணம் வந்து குறைப்பு செஞ்சிருக்காங்க. 22% இப்போ 5% கொண்டு வந்துள்ளது மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அறிவிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.